மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவித்திருக்கிறது டாடா நிறுவனம். 1 கோடி ரூபாய் நிவாரணம் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு டாடா நிறுவனம் நிவாரணம் அறிவித்திருக்கிறது. 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, இப்ப டாடா நிறுவனம் இந்த விபத்துல உயிரிழந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். கூட என்னென்ன விஷயங்களை அவங்க குறிப்பிட்டிருக்கிறார்கள்?
நிச்சயமாக பூர்ணிமா, இன்று பிற்பகல் 1:30 மணி அளவிற்காக அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் என்பது புறப்பட்ட 59 வினாடியிலேயே விபத்துக்கு உள்ளானது பெரும் சோகத்தை இந்தியாவில் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த விமானத்தில் 242 பயணிகள் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் ஒட்டுமொத்தமாக 160க்கும் மேற்பட்ட இந்தியாவைச் சேர்ந்த பயணிகளும் 52 பிரிட்டனைச் சேர்ந்த பயணிகளும் பயணம் மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த விபத்து என்பது நேர்ந்ததன் காரணமாக இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களில் பெரும்பாலானவர்கள் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 242 நபர்கள் பயணம் மேற்கொண்டதில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் விமான ஓடுதளத்திலிருந்து கிளம்பிய இந்த விமானம் என்பது புறப்பட்ட 32வது நொடியிலேயே, வானில் பறந்த 32வது நொடியிலேயே அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பிஜே மெடிக்கல் ஹாஸ்டல் கட்டிடத்தின் மேலாக மோதி வெடித்து விபத்து என்பது நேர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த பிஜே மெடிக்கல் ஹாஸ்டலில் இருந்த 50க்கும் மேற்பட்ட அந்த மருத்துவ மாணவர்களும் பாதிப்புக்குள்ளாயிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் விமானத்தில் பயணித்த பயணிகளும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். இந்த விமானம் வெடித்ததன் காரணமாக சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்பட்ட தாக்கத்தின் காரணமாகவும் சிலர் காயங்கள் அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விபத்து தொடர்பாக தற்போது டாடா நிறுவனம் குரூப் நிறுவனம் தரப்பில் ஒரு அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பது Air India flight 171 விபத்துக்குள்ளானது வருத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் இதற்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் இந்த விபத்து என்பது சொல்லனா துயரத்துக்கு உள்ளாக்கி இருப்பதாகவும், மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக அறிவிப்பு என்பதனை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ வசதிகளையும் செய்து தருவதற்கு டாடா குரூப் தயாராக இருப்பதாகவும், அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் டாடா குரூப் நிறுவனம் செய்து தரும் என்பதாகவும் உறுதியளிக்கும்படியிலான அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் இந்த விமான விபத்தின் காரணமாக பிஜே, அதாவது அருகாமையில் அந்த விமான ஓடுதளத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பிஜே மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டல் என்பது முழுவதுமாக எரிந்து சேதமடைந்திருக்கிறது. எனவே அந்த மருத்துவமனை கட்டிடங்கள் கட்டித் தருவதற்கான பணிகளுக்கு உதவி செய்வதற்கு டாடா குரூப் தயாராக இருப்பதாகவும் அந்த பணிகளையும் மேற்கொள்ள இருப்பதாகவும், மேலும் குடும்பத்தை, அதாவது இந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.